உன் பிராணனுக்குச் செய்யாதே போனால் தேவர்கள் அதற்குச் சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்குச் செய்யக் கடவர்கள் என்று சொல்லச் சொன்னாள்.
அப்போ 24 hours time, correct தானே? அதுக்கப்புறம் எலியா ஓரேபுக்கு போகிறதுக்கு எத்தனை நாள் ஆச்சு? 40 நாள் பிரயாணம். அவன் வனாந்தரத்துக்கு போகிறதுக்கு தான் ஒரு நாள் பிரயாணம், ஓரேபுக்கு போகிறதுக்கு அப்போ 40 நாள் அவன் தலை அவன்கிட்ட தானே இருக்கு. 40 நாள் அவன் தலை அவன்கிட்ட தானே இருக்கு. அப்போ யேசபேல் வார்த்தை நிறைவேறல இல்ல. நிறைவேறாத வார்த்தைக்கு பயப்படுறா பாருங்க. உனக்கு எதிராக சொல்லப்படுகிற வார்த்தை ஒரு நாளும் நிறைவேற போகிறது கிடையாது. உன்னை ஒழிப்பேன், அழிப்பேன், ஒழிச்சிருவேன், கட்டுக்கிற, அது பண்றவன், இது பண்றவன், எவன் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லட்டும், சொன்னது யேசபேல், அதனால அது நடக்க போகிறது கிடையாது. ஆனால் உனக்கு வாக்கு பண்ணுகிறவர் கர்த்தர், அவர் சொல்லுகிற வார்த்தை மட்டும்தான் நடக்கும். பல நேரத்தில் நம்ம மனுஷ வார்த்தைக்கு பயந்து கர்த்தர் வார்த்தையை, கர்த்தருடைய விஷனை விட்டுட்டு ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறோம். இது ஆவாதுங்க, இது நடக்காதுங்க, இது செய்ய முடியாதுங்க, வாய்ப்பே இல்லைங்க அப்படிம்பாங்க. அவன் எனக்கு ஒரு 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 காரியம் கர்த்தர் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. ஒன்று, நமக்கு எதிராக ஒருத்தன் செய்ய போறேன்னு ஒன்று சொல்லிட்டானா கண்டிப்பா கர்த்தர் களமிறங்கிட்டாருன்னு அர்த்தம். கோலியாத்து வந்துட்டானா தாவீது ராஜாவாக போகிறான்னு அர்த்தம். அவ்வளவுதான். சீரியர் பாளையம் வாசலுக்கிட்ட வந்துடுச்சுன்னா கர்த்தர் கிரியை செய்ய போகிறாருன்னு அர்த்தம். லாசரு செத்துட்டானா கர்த்தர் எழுப்ப போறாருன்னு அர்த்தம். உனக்கு விரோதமா ஒருத்தன் பேசிட்டானா கர்த்தர் கிரியை செய்ய போறாருன்னு அர்த்தம். அப்படிதான் எடுத்துக்கணும். நம்ம எதை எடுத்துக்கிறோம்? யேசபேல் பேசுனதை எடுத்துக்கிறோம். யேசபேல் என்ன சொன்னா, 24 hours time, நீ சொல்லி 40 நாள் ஆயிப்போச்சு போன்றோம். நீ உன் கணக்குப்படி 24 மணி நேரத்தில் தடை எடுக்கணும்னா உன் தேவர்கள் அதுக்கு சரியா செய்வாங்க தானே. நீ எடுக்கல, உன் தேவர்கள் உனக்கு செய்யட்டும் போ, என் தேவன் எனக்கு செய்யறத பார். அதுதான் இங்க கண்மலைக்குள்ள வந்து நிறைய பேர் இப்ப பதுங்கிட்டு உட்காந்துருக்கு. பல நேரங்களில் கர்த்தர் உங்களுக்கு விஷன் வச்சிருக்கிறார், தரிசனம் வச்சிருக்கிறார். எதிர்கால பயம், எதை பத்தின சில காரியங்களை குறித்த பயம் கொண்டு போய் ஒரு சேஃப் ஜோன்ல உட்காந்துக்கிறது. பல கூட்டம் அப்படி ஒன்று உட்காந்துட்டு இருக்கு. சேஃப் ஜோன், கொஞ்சம் கூட ரிஸ்க் எடுக்காது, யோசிக்காது. ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, தண்ணி மேல நடக்கணும்னு கர்த்தர் சொல்லிட்டார்னா தைரியமா இறங்கி நடங்க. ஏன்னா நடக்க பண்ணுகிற தேவன் ஒருத்தர் அங்கே நின்று கொண்டிருக்கிறார். எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது, ஒருவேளை என்னால நடக்க முடியல, நான் கொஞ்சம் தத்தளிச்சு உள்ளே போறேன்னு சொன்னாலும் தூக்குகிற தேவன் அங்கேயே நின்று கொண்டிருக்கிறார். இல்லைங்க எனக்கு வேணாம், இறங்கி பார்த்தேன், எனக்கு பழக்கம் இல்லை, நான் திரும்பி போட்டுக்கு போயிடுறேன்னா சரின்னு சொல்லி உன் கூட அதே போட்ல வருகிற தேவனும் அங்கே தான் இருக்கிறார். அப்புறம் எதுக்கு பயம்? நடக்கிறதுக்கு எதுக்கு பயம்? ஓடி போய் கபிக்குள்ள உட்காந்துக்கிறது. நிறைய பேருடைய விஷன் இன்னும் நடக்காம இருக்கு தெரியுமா உங்களுக்கு? உங்க மேல கர்த்தர் வச்ச பல திட்டங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு அதான் காரணம். தைரியம் கிடையாது, இறங்கி போறது கிடையாது. என்னங்க ஆகும்? ஒரு வேலையை விட்டுட்டு வர சொல்லுங்க, 1008 கேள்வி. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஒரு சேஃப் ஜோன். ஒரு தம்பி எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி அருமையான ஊழியம், ரொம்ப நல்ல ஊழியம் அது. கூப்பிட்டாங்க, ஆண்டவர் கூப்பிட்டாரு, அவனும் ஒப்பு கொடுத்துட்டான். வந்தவன் கல்யாணம் பண்ணான். கல்யாணம் பண்ண உடனே இப்போ பயம் வந்துருச்சு, குடும்பத்தை நடத்தணும், என்ன செய்யணும் அப்படின்னு. உடனடியாக ஒரு ஸ்தாபனத்துக்கு கீழே போய் கேட்டான், உங்களுக்கு கீழே தான் இருந்துக்கிட்டுமா? ஏன்னா மாதம் மாதம் அந்த ஸ்தாபனத்துல என்ன செய்வாங்க? ஆனால் தேவ சித்தம் அதுவும் இல்லை, அவனை வச்சு வேற ஒரு ஊழியம் செய்யணுங்கிறதா கர்த்தர் திட்டம். போய் கேட்டான், நாங்கள் உங்ககிட்ட வந்து சேர்ந்துக்கிட்டுமான்னு. அந்த ஸ்தாபனக்காரங்களும் சேர்த்துக்கிட்டாங்க. கொஞ்ச நாள் ஆச்சு, ஒரு சர்ச்சு பாஸ்டர்கிட்ட போய் கேட்டான், உங்ககிட்ட நான் சேர்ந்துக்கிட்டுமா? அவரும் சரி சேர்ந்துக்கோன்னு சொல்லிட்டாரு. கொஞ்ச நாள் ஆச்சு, இன்னொரு ஸ்தாபனத்திட்ட போய் கேட்டான், நான் இனிமேட்டு உங்ககிட்ட வரட்டுமா? அவங்களும் சேர்த்துக்கிட்டாங்க. இப்படி யாருக்கிட்டையாவது தான் இருக்கணும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்கு மாசம் மாசம் அவனுக்கு என்ன வரணும், ஒரு அமௌண்ட் பேங்க்ல விழணும். அது எவ்வளோ விழுது வேற விஷயம். அது உள்ள ஒரு லைஃப் செட்டில் பண்ணிக்கணும், அதோட குடும்பத்தை நடத்தணும். இதை கேட்டால் உலக பிரகாரமாக ஞானமாக தெரியும், ஆமாம் கரெக்ட் தான். அதுக்குள்ள ஒரு பட்ஜெட் போட்டு, அது விசுவாசத்துக்கு எதிரி. விசுவாசம் எனப்படுவது யாதெனில் நம்பப்படுகள் மேல் உறுதியும் காணப்படாத மேல் நிச்சயம். எங்க பாப்பா போற தெரியாது. யார் கூப்பிட்டுருக்கா? யாரும் கூப்பிடல, ஆண்டவர் தான் கூப்பிட்டாரு. அப்புறம் கானான்ல யார் உனக்கு தெரியும்? யாரையுமே தெரியாது. இல்லை அங்கே மோசமானவங்க இருந்தால் இருந்துட்டு போட்டோம், பஞ்சம் இருந்தால் இருந்துட்டு போட்டோம், வழியில் வனாந்திரம் வந்தால் வந்துட்டு போட்டோம். அப்புறம் என்னப்பா இப்படி இறங்கி போற? இவ்வளத்தையும் தாண்டி ஒருத்தர் என்னை கூப்பிட்டுருக்காரு, அவர் இதையெல்லாம் தாண்டி நடத்த வல்லமை உள்ளவர், நான் நம்பி போறது அவரைத்தான். நடுவுலயே சரி நீங்க எல்லாத்தோடையும் போறீங்க, வனாந்திரம் வராதா? பிரச்சனை வராதா? நீங்க மாசம் மாசம் சம்பாதிக்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனையே வரலையா? எல்லாம் நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. நம்முடைய காலங்கள் அவருடைய கரத்தில் வரையப்பட்டிருக்கிறது. அவர் நியமிச்ச நிமிஷத்துக்கு முன்னாடி கூட நம்முடைய ஜீவன் இந்த பூமியை விட்டு வெளியே போகாது. எதுக்கு பயம்? எதுக்கு எடுத்தாலும் பயம். கெபிக்குள்ள போய் தங்கிக்கிற ஒரு கூட்டம். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை என்னையும் அழைச்சிருக்கிறாரு. உங்க உடம்புல வியாதி வந்துருச்சுன்னா கூட அதுக்கான அறிகுறியை கொடுக்கறதுக்கு எல்லாத்தையும் நம்ம உடம்புலயே பண்ணி வச்சிருக்கிறார். அது அது நேரத்தில் கர்த்தர் நேர்த்தியாய் செய்து காப்பாற்றுவார். அவர் சொல்லி முடிக்கிற வரைக்கும் உங்கள் ஜீவன் இந்த பூமியை விட்டு போகவே போகாது. ஏன்னா உங்களை கொண்டு நிறைவேற்ற காரியத்தை உங்களை வச்சு தான் நடத்த முடியும், வேற யாரை வச்சு நடக்க முடியாது. அது காட்ஸ் பிளான். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நமக்கு 70, பலத்தின் மிகுதினால் 80ங்கிறோம் இல்லையா? ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம என்ன நினைப்போம்? அப்பெல்லாம் ஒரு 90 100 வரைக்கும் இருந்தாங்க. இப்போ தானே தாவீதுக்கே 70 தானம்மா. அவ்வளோ பெரிய ராஜாவே 70ல் போயிட்டாரு. அந்த காலத்துலேயே 70 தான் நார்மல். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு எப்படியாவது எப்படியாவது சொல்கிறேன், எந்த கெபிக்குள்ளேயும் போய் பயந்து உட்காராதீங்க. ஏன்னா உங்கள் மேலே இருக்கிற தரிசனம் பெருசு, உங்கள் மேலே உள்ள விஷன் பெருசு, உங்களை கொண்டு கர்த்தர் செய்ய வேண்டிய காரியங்கள் பெருசு. உங்களை பிசாசு டைவர்ட் பண்ணி பயமுறுத்தி உங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக இப்படியே அலைய விட்டுருவான்.
இதுக்கு பின்னாடியே அலைய விட்டுருவான். எதிர்கால பிரச்சனை, வியாதி, பலகீனம், அப்படி இருக்கு, யோசிச்சுக்கோ யோசிச்சுக்கோ யோசிச்சுக்கோ, பொண்ணு கல்யாணத்துக்கு என்ன பண்ண போற, பையன் படிப்புக்கு என்ன பண்ண போற, இப்படியே உங்களை பின்னாடி கெபிக்குள்ள அமுச்சுக்கிட்டே இருப்பான். அவன் திட்டம் என்ன தெரியுமா? நீ உன் விஷனுக்கு நேராக ஓடிடக்கூடாதுன்னு. அதுக்கு மட்டும் ஒன்று செய்யணும், யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், நான் தாயின் கருவில் உருவாகும் முன்னே எல்லாம் நோட்டு போட்டு எழுதி ஜீவ புஸ்தகத்தில் வச்சிட்டாரு. அதை நிறைவேற்றி முடிக்கிற வரைக்கும் அவர் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. அந்த விசுவாச அறிக்கை ஏன் இந்த விசுவாச அறிக்கை நீங்க பண்ணவே மாட்டீங்க? இந்த விசுவாச அறிக்கை பண்ண மாட்டாங்க. ஆனா இது மட்டும் விசுவாசமா நம்ம கொஞ்சம் ஞானமா நடந்துக்கணும், அப்பப்போ பார்த்துக்கணும். இப்படி சொல்றது இன்னும் கரெக்டான அறிக்கையா? எனக்கு ஒன்றும் வராது, ஏன்னா ஜீவனும் மரணம் எங்க இருக்க? நாவின் கீழே இருக்க. எனக்கு ஒன்றும் வராது, சர்வ வல்லமை உள்ள தேவன் என்னை நடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறான்னு சொல்றது விசுவாச அறிக்கை இல்லை. இன்னைக்கு அப்படி ஆயிப்போச்சு. ரெண்டு வகையாய் பயந்து கெபிக்குள்ளே ஒதுங்குறவர் இருக்கிறார்கள். ஒன்று ஆபத்துக்கு பயந்து போய் ஒதுங்குறவர்கள், இன்னொன்று இந்த மாதிரி காரியங்கள் இருக்கிற விஷனுக்கு பயந்து போய் ஒதுங்குறவர்கள்.